எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். Chennai Tamil Trending சேனலும் சென்னை கெத்து சேனலும் இரண்டு சேனலும் இணைந்து வழங்கும் புரட்சி தலைவரின் முப்பெரும் விழா. இந்த விழா வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம், டேட் சொல்ல மாட்டேன், மார்ச் மாதம் நடக்க இருக்கு. இந்த விழாக்கு பார்த்தீங்கன்னா முக்கிய பிரமுகர்கள் வராங்க. ப்ளஸ் வந்து நிறைய நடிகர் நடிகை நடிகைகள் வராங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. எல்லோரும் வந்து புரட்சி தலைவர் புகழப்பாட வாருங்க. இந்த நிகழ்ச்சி வந்து மார்ச் மாதம் நடக்க போகுது. டேட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அறிவிக்கப்படும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சிங்க. ப்ளஸ் இந்த விழாவில் வந்து நம்ம C T T channel one lakh subscriber வந்திருக்காங்களே, அதுக்காகவும் நம்ம இன்னொரு புது சேனல் சென்னை கெத்து சேனல், அதுக்கும் நீங்கள் நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க. அந்த சேனலுடைய சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் இந்த விழாவை வந்து இந்த ரெண்டு சேனலும் இணைந்து வழங்குறது தான் புரட்சி தலைவர் முப்பெரும் விழா. இந்த விழாவை வந்து மிக சிறப்பாக நம்ம கொண்டாட போகிறோம். புரட்சி தலைவர் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழாவையும் சேர்த்து கொண்டாட போகிறோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து நீங்களும் கலந்துக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், வாங்க. ப்ளஸ் இந்த விழாவில் Chennai Tamil Trending சேனலும் சென்னை கெத்து சேனலும் இணைந்து வழங்குது இல்லையா? இந்த விழாக்களில் இந்த விருதை வந்து நீங்களும் இந்த விருதை பெறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு டீட்டெயில் விவரமாக சொல்லப்படும். நல்லா கேட்டுங்க. இந்த விருது, இந்த சேனலுடைய விருது நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மட்டும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு டீட்டெயில் சொல்லப்படும். மற்றபடி நீங்கள் நிகழ்ச்சியை வரணும், பார்க்கணும், கண்டுகளிக்கணும் அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவில் டீட்டெயில் வரும், பாருங்க. நிகழ்ச்சியை கலந்துங்க, வாங்க. எல்லோரும் சேர்ந்து இந்த விழாவை வந்து மிக பிரம்மாண்டமாக நம்ம கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.